Hello viewers, welcome back to my channel Sky is the limit 7630. நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் நான் வீடியோ போட்டு, ஒழுங்காக தளிகை பண்ணுற வீடியோ போட்டு. ஸோ இப்போ வந்து நான் இன்றைக்கி பழம் பிடிக்காதவா பழம் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்கு பண்ணுறேன். நான் வந்து இப்போ இந்த பாஸ் மிக்சி எடுத்துன்னு இருக்கேன். இதில் வந்து ஒரு ஃபில்டர் இருக்குது. அந்த ஃபில்டரை இந்த மிக்சிக்குள்ளே ஃபில்டர், இது ரெகுலராக பிளேடோட மிக்சி ஜூஸர். இப்போ இதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபில்டர் கொடுத்துருக்கா. இதில் வந்து இப்போ நம்ம இந்த பழத்தெல்லாம் உரிச்சு அப்படியே போட்டுடலாம். வேற கீரை தோலையும் எடுத்து உறிஞ்செல்லாம் போட வேண்டாம். அப்படி போடச்சே என்னாகும், தானே ஃபில்டர் பண்ணி ஜூஸ் மட்டும் வெளியில் வந்துடும். அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போதைக்கு நான் இந்த தோலை எப்படி ரெகுலராக உரிக்கிற மாதிரி நம்ம கையாலையும் உரிக்கலாம், இல்லாட்டா கத்தியாலையும் உரிக்கலாம், நம்ம இஷ்டம். இந்த மாதிரி உரித்து இதுக்குள்ளே போட்டுற வேண்டியது தான். ஓகேவா? ஆரஞ்செல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சு விடலாம். அதுலேயும் இப்போ இதில் விரையெல்லாம் கூட எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டா மிக்சி புதுசாக நம்மளுக்குன்னு கம்ஃபர்டபுளாக வந்திருக்கு. ஓகேவா? இது இப்படி போட்டு நல்லா டைட்டாக லாக் பண்ணிடணும், வெளில வராமல். அதுக்கப்புறம் இதை மூடிடணும். ஓகேவா? இதை மூடி ரெகுலராக நம்ம மிக்சியில் அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வரேன். ஓகேவா? இன்றைக்கி நான் வந்து எனக்கு அடியோடு பிடிக்காத ஐட்டம் அதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாலேயே நான் சாப்பிட்ருக்கேன், இன்றைக்கி தான் சாப்பிட்றேன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு பழம் கண்டாலே பிடிக்காது. அதனால் யாராவது இருந்தால் எல்லாருக்கும் கொடுத்துருவேன். இப்போ வந்து இன்றைக்கி இந்த பழத்தை வந்து நம்ம சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஆரஞ்சு. இதை வந்து எப்படி நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு அம்மா காட்டுறேன். இது வந்து ஸ்பெசிஃபிக்லி பழம் பிடிக்காத வாளுக்கோசரம் பண்ணுறேன். ஜஸ்ட் அப்படியே பல்ஸ் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன், அவ்வளோதான். நான் கிரைண்டு கூட பண்ணலை. ஓகேவா? ஏதோ ஞாபக மரத்தில் நான் இந்த ஃபில்டர் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் இதுக்கு இப்போ இதில் அவசியம் இல்லை. ஏன்னா இதில் இருக்க ஃபில்டரே அந்த வேலையை முடிச்சுடுத்து. இப்போ இதை ஒழுங்காக பிடிச்சுட்டு நம்ம ஜூஸ் எடுத்துட்டாச்சா? இப்போ தான் வருது கேட்ச். பழம் பிடிக்காதவாளுக்கு எப்படி பண்ணுறோம் நம்ம ஜூஸ்? இப்போ நம்ம எக்ஸாக்டாக ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கோம். அதனால இந்த ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்துட்டு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு சால்ட் ஸ்பூன் நம்ம உப்பு போட்டுருவோம். ஏன்னா நம்மளுக்கு ஜூஸும் பிடிக்காது, பழமும் பிடிக்காது. அதை எப்படி நம்ம டேஸ்டியாக பண்ணலான்றதுக்கு கொஞ்சம் போகிற மிளகா பொடி அந்த உப்புக்கு திட்டமாக. அதுக்கப்புறம் ஃப்ரூட் சாட் மசாலா போட்டுக்கலாம். எவரெஸ்ட் ஃப்ரூட் சாட் மசாலா போடுறேன் இதில். அதுவும் அதே குவான்டிட்டி போட்டுட்டா போதும். கொஞ்சமாக இது இவ்வளோ போட்டுக்கணும். நல்லா காஃபியில் சர்க்கரையை கரைக்கிற மாதிரி கரைச்சிட்டு பழம் ஒன்றும் பெருமாளுக்கு அம்சை பண்ணி ஆகணும். இல்லைன்னாலும் எல்லாத்தையும் நான் அம்சை பண்ணுவேன். கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு நாம் சாப்பிட்றது தான் கோவிந்தனுக்கு. ஓகேவா? பெருமாளுக்கு அம்சம் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிட வேண்டியது தான். இந்த பழத்தோட டேஸ்ட்டு பிடிக்கல தான், இருந்தாலும் பழத்தை சாப்பிடணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ பெருமாளுக்கும் அம்சம் பண்ணியாச்சு. இது இப்போ பிரசாதம் சாப்பிட்டே ஆகணும். இதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் பழகிடும் பழமெல்லாம். இதே மாதிரி தான் நான் மாதுளம்பழம் உரிச்சு அப்படியே முத்து முத்தா அதில் உப்பு மிளகா அப்படி போட்டு சாப்பிட்ருவேன். பைனாப்பிள் கட் பண்ணி அதில் உப்பு மிளகா அப்படி போட்டு சாப்பிட்ருவேன். பலாப்பழத்தை கூட கட் பண்ணி பொடி பொடியாக அதில் உப்பு மிளகா அப்படி போட்டு சாப்பிட்ருவேன். இப்போ வந்து பழம் சாப்பிட்டே ஆகணுன்ற நிர்பந்தம் எனக்கு. நடுவில் வந்து ஆப்ரேஷன் ஆகச்சு, நீங்கள் ஹிமோகுளோபினை வளர்த்துட்டு வாங்கோ அப்படின்ட்டா எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னா, அன்னார் சாப்பிடுங்க, ஜூஸ் சாப்பிடுங்க. எது நான் கண்ணால் கூட பார்க்காம காதால கூட கேட்காத ஐட்டமோ அதை சொல்லி அனுப்பிச்சுட்டா. வேற வழி இல்லை. உப்பு காரம் போட்டேன், அலறினேன், ஸ்பூனால் எடுத்து எடுத்து வாயில போட்டு போயிட்டே இருந்தேன். ஒரே வாரம் தான் ஹிமோகுளோபின் சூப்பராக ஏறிடுத்து. அதனால் பழத்தில் நிறைய குணங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து சாப்பிடணும்னா இந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பழத்தோட டேஸ்ட்டை மாற்றிட்டு சாப்பிடலாம். இதுதான் மூடி. இதில் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இது வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை ஃபீட் பண்ணுறதுக்கு இந்த ஓட்டை இதில் வந்து இதை போட்டு மூடி டைட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அலைன்மெண்ட் எப்படின்னா, இந்த நாசிலாட்டம் இருக்குது பாருங்க, இந்த இப்படி வந்திருக்கு, வெளியால் போய் உள்ளே போயிருக்கு. அதில் அலைன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கு நேர் எதிர இது பாருங்க, இந்த இடத்துல ஒரு குழியாட்டம் போயிட்டு வந்திருக்கு. அது இது எல்லாம் அலைன் ஆகணும், இப்படி அலைன் பண்ணணும். இதுவும் வந்து கரெக்டாக இந்த வாய் இங்கேயும் ஓப்பனிங் இருக்குது இந்த இடத்துல, அந்த வாயை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும், அலைன் பண்ணி. புது மாடல் எப்பவுமே ஒழுங்காக ஆப்ரேட் பண்ண கற்றுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? பார்க்கலாம். ஹாப்பி பொங்கல். ஃப்ரூட் சாட் மசாலான்றது அரோமாக்கு தான், டேஸ்ட்டு கிடையாது, மெயின்லி அரோமா. அதுலேயும் கொஞ்சமாக உப்பு போட்டிருப்பான். ஓகேவா?
இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். அதில் வந்து பிஷப்ஸ் வீடு அப்படின்னு ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். அது ஒன்றும் பெரிய பிரம்ம வித்தை கிடையாது. அது வந்து ஹோமம். ஓகேவா? என்னென்னு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது இந்த இன்க்ரீடியன்ஸில் என்னன்னு தமிழில் தெரிலன்னா கமெண்ட்டில் நான் உங்களுக்கு என்னன்ட்டு தமிழில் சொல்கிறேன். ஓகேவா?